Amutha ஒரு சேலையை பதினெட்டு நாட்கள் நெய்வார். அஞ்சலி அமுதாவை விட நெய்வதில் இரு மடங்கு திறமைசாலி. இருவரும் இணைந்து செய்தால் அந்த சேலை எத்தனை நாட்கள் நெய்து முடிப்பர்? இதே கான்செப்ட்ல ஒரு கொஸ்டின் முன்னாடி பார்த்தோம், அதே இது எப்பயும் பார்க்க போறோம். ஓகே பாருங்க, அஞ்சலி அமுதா ரெண்டு பேர் இருக்காங்க. அஞ்சலி அமுதா. ஓகே, இங்க யாரு திறமையான ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அஞ்சலி வந்து என்னது, அமுதா விட நெய்வதில் இரு மடங்கு திறமைசாலியா. அப்ப அஞ்சலி தான் திறமையானவங்க. அப்ப அவங்க மதிப்பு எவ்வளோ? ஒண்ணு. அப்ப அந்த இரு மடங்கு யாருக்கு வரும்? அமுதாவுக்கு வரும். அப்போ ஒன்னு is to ரெண்டு. இப்ப அமுதா வந்து ஒரு இடத்துல முடிக்கிறாங்க ஒரு சேலையை பதினெட்டு நாள் நெய்வாங்க. அப்ப பதினெட்டு. ஓகேவா? அமுதா ரெண்டு பங்கு தான் பதினெட்டு, ரெண்டு பங்கு தான் எனக்கு எவ்வளோ? பதினெட்டு. அப்ப எனக்கு ஒரு பங்கு எவ்வளோ வரும்? ஒன்பது. அப்ப அஞ்சலி ஒன்பது, அமுதா எவ்வளோ? பதினெட்டு. நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டாங்க? இருவரும் இணைந்து நெய்தால். அப்ப என்னது? ஏ பிளஸ் பி. ஓகேவா? அஞ்சலி பிளஸ் அமுதா. ஓகே, ரெண்டு பேரும் இணைந்து செஞ்சாங்கன்னா ஏ பிளஸ் பி என்ன பண்ணும்? மேல பெருக்கணும். அப்ப ஒன்பது இன்ட்டு பதினெட்டு வகுத்தல் ரெண்டுமே கூட்டி போட்டா இருபத்தி ஏழு. ஓர் ஒன்பது ஒன்பது, மூவொன்பதா இருபத்தி ஏழு, ஓர் மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. ஆன்சர் எவ்வளவு வரும்? ஆறு நாட்கள்.